வணக்கம். அபிராமி அம்மை பதிகத்தை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதில் இன்று 19வது பாடல். இந்த பாடல் ஒரு உண்மையை உணர்த்துகிறது. ஆதி சிவனையும் ஆதி சக்தியையும் சிக்கன பற்றி கொண்டிருந்தால் யமன் பயமின்றி நாம் இந்த உலகத்தில் வாழலாம். நேராக யமலோகம் செல்லாமல் சிவலோகம் செல்லலாம். அதற்கு நாம் செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றுதான். அந்த ஆதி சிவனையோ ஆதி சக்தியையோ நினைத்து கொண்டிருக்க வேண்டும். அதை நினைவு கூர்ந்து இந்த பாடலை பாடுகிறார். இந்த பாடலில் என்ன சொல்றாரு? கருநீல வடிவமுடைய அந்த யமதர்மன் ஒரு கையில் பாசக்கயிற்றையும் ஒரு கையில் தண்டாயுதத்தையும் வைத்துக்கொண்டு எருமைக்கடாவின் மேல் ஏறி மிருகண்டு முனிவரின் மகனான மார்க்கண்டேயனுடைய உயிரை பறிக்க வந்தான். மார்க்கண்டேயனோ அந்த சமயத்தில் உன்னை கட்டிக்கொண்டிருந்தான். உன்னை கட்டிக்கொண்டிருக்கிறான் என்று தெரிந்தும் யமதர்மன் பாசக்கயிற்றை அவன் மேல் எறிந்து வீசினான். அப்பொழுது சிவலிங்கத்தை பிளந்து கொண்டு நீ மார்க்கண்டேயனையும் தூக்கி கொண்டு தோன்றினாய். உன் சூலாயுதத்தால் யமதர்மனை குத்தி கருநீல வடிவமுடைய அவன் தலையில் தரையில் விழுமாறு அவனை கீழே தள்ளி காலால் மிதித்து கொன்றாய். இத்தகைய அருள் புரிந்தவன் உன் கணவன் அல்லவோ? அந்த அருள் புரிவதற்கு காரணமாக இருந்தவள் நீ அல்லவோ? ஏனென்றால் உன் பிள்ளைகள் அழும்போதெல்லாம் நீ தாயென ஓடி வந்து விடுவாயே. அப்பொழுது அதை போலத்தானே மார்க்கண்டேயனுக்கும் நீ அருள் புரிந்து உன் தலைவனான சிவனை வரச் செய்து அவனை கொல்ல வைத்து மார்க்கண்டேயனை காப்பாற்றி அருளியிருக்கிறாய். உன்னுடைய பெருமையே என்ன பெருமை! உன்னுடைய அருளுடைய பெருமையே பெருமை. நீ எங்கிருக்கிறாய்? கர்நீல மலர் போல விழிகளை உடைய மாதர்கள் கொஞ்சி விளையாடக்கூடிய மலர்ச்சோலைகள் நிறைந்த அந்த திருக்கடவூரில் நீ இருந்து கொண்டிருக்கிறாய். சுபங்களை வாரி வளர்ந்து கொண்டிருக்கிறாய். அருள்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறாய். புகழ்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறாய். அபிராமி என்ற நாமத்தை உடையவளாய் இருக்கிறாய் என்று அந்த மார்க்கண்டேயனுக்கு ஆதிசிவன் அருள் புரிந்ததை நினைவு கொண்டு மார்க்கண்டேயனுக்கு அருள் புரிவதற்கு தூண்டுகோலாக இருந்தவள் நீயாகத்தான் இருக்க வேண்டும் என்று அம்மையினுடைய புகழையும் சேர்த்து பாடுகிறார். சாராம்சம் என்ன? ஆதிசிவனையும் ஆதிசக்தியையும் மனதார நினைத்து கொண்டிருந்தால் அவர்கள் நம்மை கடைத்தேற்றுவார்கள். யமலோகம் செல்லாமல் நேராக சிவலோகம் செல்லலாம். அதற்கு நாம் செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றுதான், பஞ்சாக்கர மந்திரத்தை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். சிவய நம எனம சிவ மசிவயன வயநமசி நமசிவய ஓம் என்று பஞ்சாக்கர மந்திரத்தை சொல்லிக்கொண்டு இருக்க வேண்டும். ஆதிசக்தியினுடைய மந்திரத்தையும் சொல்லிக்கொண்டிருக்கலாம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொல்லிக்கொண்டிருக்கலாம். இவ்வளவுதான் நாம் செய்ய வேண்டியது. இதுதான் இந்த பாடலுக்குரிய பொருள். இந்த பாடலை பார்ப்போமா? கருநீல வடிவமார் மாடேறி உத்தண்ட கனதண்ட வெம்பாசமும் கைக்கொண்டு சண்டமா காலன் முன் எதிர்க்க மார்க்கண்டன் வெருண்டு நோக்க திருநீல கண்டனும் நின்பதியை உள்ளத்தில் அன்பு கொண்டு அர்ச்சனை செய்ய ஈசன் அவ்விலிங்கம் பிளப்ப நின்னதோடு தோன்றி யமனை சூலத்தில் ஊன்றி பெருநீல மலையென நிலத்தில் அன்னவன் விழ பிறங்கு தாளால் உதைத்து பேசுமுனி மைந்தனுக்கு அருள் செய்த உனதரிய பேரருளின் வண்ணமல்லவோ வருநீல மடமாதர் விழியென்ன மலர்வாவி வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே என்பது அந்த பாட்டு. நான் சொன்ன சாராம்சம்தான் அதில் இருக்கிறது. ஒவ்வொரு வரியாக பார்த்தால் உங்களுக்கு சுவை அதிகமாக விளங்கும். கருநீல வடிவமார் மாறேறி உத்தண்ட கனதண்ட வெம்பாசமும் கைக்கொண்டு சண்டமாகாலன் முன் எதிர்க்க. அந்த யமதர்மன் கருநீல வடிவம் கொண்டவன். அவன் தண்டாயுதத்தை ஒரு கையிலும் பாசத்தை ஒரு கையிலும் வைத்துக்கொண்டு மார்க்கண்டேயன் எதிரில் போய் நிற்க, மார்க்கண்டன் வெருண்டு நோக்க, மார்க்கண்டேயன் நம்மளை கொல்ல வந்திருக்கிறானே என்று பயந்து நோக்க, திருநீலகண்டனும் நின்பதியை உள்ளத்தில் அன்பு கொண்டு அர்ச்சனை செய்ய, அந்த மார்க்கண்டேயன் உன்னுடைய கணவனான ஆதிசிவனை அமிர்தகடேஸ்வரரை அர்ச்சனை செய்து கொண்டிருக்க, சிவயநம எனம சிவ மசிவயன வயநமசி நமசிவய ஓம் என்று அர்ச்சனை செய்து கொண்டிருக்க, அந்த சமயத்தில் ஈசன் அவ்விலிங்கம் பிளப்ப நின்னோடு தோன்றி, ஈசன் அந்த லிங்கத்தை பிளந்து கொண்டு உன்னோடு எப்படி தோன்றினான்? நீ இடப்பாகத்தில் இருந்து கொண்டதால் உன்னோடு தோன்றினான். ஈசன் அவ்லிங்கம் பிளப்ப நின்னோடு தோன்றி யமனை சூலத்தில் ஊன்றி சூலத்தினாலே யமனை குத்தி பெருநீல மலையென நிலத்தில் அன்னவன் விழ, பெருநீல மலையென ஒரு கருநீல மலையே பூமியில் விழுந்த மாதிரி அவன் பூமியில் விழ, பிறங்கு தாளால் உதைத்து அதன் பின்னர் காலாலையும் அவனை உதைத்து பேசுமுனி மைந்தனுக்கு அருள் செய்த, மிருகண்ட முனிவரின் மகனான மார்க்கண்டேயனுக்கு அருள் செய்த உனதரிய பேரருளின் வல்லமல்லவா. நீ அவனுடைய அமிர்தகடேஸ்வரன் இடப்பாகத்தில் பாதியாகவே இருப்பதன் காரணமாக நீ சொல்லித்தான் அவன் இவ்வளவு விரைந்து வந்து இருக்க வேண்டும். ஏனென்றால் நீ தாய்மை மிக்கவள் அல்லவா. பேசுமுனி மைந்தனுக்கு அருள் செய்த உனதரிய பேரருளின் வண்ணமல்லவா. வருநீல மடமாதர் விழியென்ன, அழகான பெண்களின் கருநீல விழிகளைப் போன்ற மலர்கள் நிறைந்த சோலைகள் நிறைந்த புகழ் வளரக்கூடிய திருக்கடவூரில் நிரந்தரமாக வாழ்ந்து கொண்டிருப்பவளே, சுபநேமி சுபங்களை வாரி வழங்கிக் கொண்டிருப்பவளே, புகழ்நாமி அனைவருக்கும் புகழையும் வழங்கக்கூடிய புகழ்பெற்ற நாமங்களை எல்லாம் உடையவளே, சிவசாமி மகிழ்வாமி அமிர்தகடேஸ்வரன் இடப்பாகத்தில் அமர்ந்து கொண்டு அவருக்கு எல்லாமாக இருப்பவளே, அவரை மகிழ்வித்துக் கொண்டிருப்பவளே, சிவசாமி மகிழ்வாமி அபிராமி என்ற நாமத்தை உடையவளே, உமையாம்பிகையே உன்னை போற்றி வணங்குகிறேன் என்று இந்த பாடலில் அபிராமி பட்டர் சொல்கிறார். பாடலினுடைய சாராம்சம் என்ன? இந்த பாடலை தினந்தோறும் வணங்கி வந்தால் யமபயம் நீங்கிவிடும், உடற்பிணிகள் நீங்கிவிடும், யமலோகம் செல்லாமல் நேராக சிவலோகம் செல்லலாம். ஏனென்றால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் கரையப்பட்டு விடும். எப்பொழுதெல்லாம் சிவய நம சிவய நம என்று சொல்ல முடியுமோ அப்பொழுதெல்லாம் சொல்லிக் கொண்டிருங்கள். சதா சர்வகாலமும் சிவய நம எனம சிவ மசிவயன வயநமசி நமசிவய ஓம் என்று சொல்லிக் கொண்டிருங்கள். ஏனென்றால் எப்பொழுது யமன் வருவான் என்று நமக்கு தெரியாதல்லவா? யமன் வரும்பொழுது அவன் மார்க்கண்டேயன் சிவனை அர்ச்சனை செய்து கொண்டிருந்ததால் தானே அவனுக்கு இந்த நேரடியான மேல்நிலை கிடைத்தது. நாமும் எப்பொழுதுமே சிவனை அர்ச்சனை செய்து கொண்டிருந்தால் தானே எப்பொழுது யமன் வருவான் என்று தெரியாது. நாம் சிவனை எப்பொழுதுமே அர்ச்சனை செய்து கொண்டிருந்தால் அவன் வரக்கூடிய நேரமும் நாம் அர்ச்சனை செய்து கொண்டிருப்போம். நாமும் மார்க்கண்டேயனைப் போல நேராக சிவலோகம் சென்றிருப்போம். இந்த பூமி என்னுடைய துன்பங்களிலிருந்தெல்லாம் விடுதலை பெற்று விடுவோம் என்பதுதான் இந்த பாடலுடைய சாராம்சம். மற்றும் ஒரு அபிராமி அம்மை பதிகத்தை எடுத்துக்கொண்டு விரைவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இந்த பாடல்களை படித்துக்கொண்டு இந்த பாடலுடைய சுவையை அறிந்து கொண்டிருங்கள். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிரல் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.